ஒரு நேர்மையான மக்களுக்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையை நான் நேர்மையா பதிவு செய்யறேன். அந்த நேர்மையை எனக்கு கற்றுக் கொடுத்ததே வாசிப்பு. ஓகேங்களா? நாளை இன்னைக்கு நம்மளால நம்மளை மாற்றிக்க முடியுமா நமக்கு தெரியாது. ஏன்னா உங்க எல்லாத்துக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ஒரு என்ன சொல்றது, சம்பாதிக்கணும், நிறைய பொருளாதார நெருக்கடிகள். ஆனால் குழந்தைகளுக்கு அது இல்லை. இந்த குழந்தைகள் முன்னாடி நீங்கள் காட்டப்போகிற உலகம் இருக்குல்ல, நீங்கள் கஷ்டப்படுறத குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க. நீங்கள் கஷ்டப்படுறத குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் வெளியே பண்ணுறதெல்லாம் குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு குழந்தைங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் ஒரு ஆஃப் அன் அவர் நீங்கள் புத்தகத்தை வாசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்பாவோட ஹேபிட் புத்தகம் வாசிக்கிறது அப்படிங்கிறது அவன் மனசுல ஆழமாக பதியும். அப்பாவோட ஹேபிட் தம் அடிக்கிறது, அப்பாவோட ஹேபிட் போடணுன்றது, அப்பாவோட ஹேபிட் சரக்கு அடிக்கிறது இல்லாமல் அப்பா எங்கள் அப்பா டெய்லி ஆஃப் அன் அவர் வாசிப்பார், எங்கள் அண்ணன் டெய்லி ஆஃப் அன் அவர் வாசிப்பான். அவன் புக்கில் அப்படி என்னதான் வாசிக்கிறான்னு தெரியாது அப்படின்னு ஒரு நாள் உங்கள் புக்கை எடுத்து அவன் பார்ப்பான். நீங்கள் வாசிக்கிற அந்த அந்த ஒத்த புத்தகம் அவனை மாற்ற ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் டெய்லி ஒரு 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 மணி நேரம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் படுக்கைக்கு போகும்போது ஒன்றுமே ஆகிட போதில்லை, ஒரு பத்து பக்கம் வாசிக்கிறது, ஒரு பத்து பக்கம் வாசிங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளையே நீங்கள் வேற மாதிரி ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்பீங்க. நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளை நம்ம எடுத்தெறிஞ்சு பேசாமல் எப்படி அதை சுமூகமாக பேசுறது, அதை அவங்களோட மனசாட்சிக்குள்ளே போய். இப்போ நான் வந்து ஒரு ஒரு ஒடுக்குதல், ஒரு விக்டிமாக இருக்கக்கூடிய பையன். என்னோட கதைகள், என்னோட ஸ்கிரிப்ட் எல்லாமே ஒரு பாதிக்கப்பட்ட பையனோட வாக்கு மூலமாக தான் என்னோட கதைகள் இருக்கும். இப்போ வாக்கு மூலம் சொல்லும் போது என்ன ஆகும்னா எதிர்த்தரப்புக்கு வந்து அது பயங்கரமாக ஹர்ட் பண்ணும். அவன் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டான், அவன் வந்து கோவப்படுவான், நான் பேசவே கூடாதுன்னு நினைப்பான். ஆனால் அவனை நான் பேச வைக்கணும்னு, அவன் என் பேச்சை கேட்கணும்னா நான் பிரத்யேகமான வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும். அவனே அதிசயிக்கிற மாதிரி, அவனே பொறாமைப்படுகிற மாதிரி, அவனே அவனை மறந்து கேட்கக்கூடிய வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த வேலையை நான் செய்யணும்னா தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட மொழியை, மொழி அறிவை, சிந்திக்கும் திறனை முதல்ல வாசிப்பு என்ன கொடுக்கும் உங்களுக்குன்னா உங்களுக்கு சிந்திக்கும் திறனை கொடுக்கும். ஒரு விஷயத்துக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்க, என்ன சிந்திக்கிறீங்க அப்படிங்கிற கற்றுக் கொடுத்தும். அது உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொத்து சேர்க்கிறீங்களோ புகழ் சேர்க்கிறீங்களோ என்ன எனக்கு தெரியாது. எனக்கு தயவு செஞ்சு சிந்திக்கிற முறையை மாற்றி கொடுங்க. அவங்க சிந்திக்கிற முறை வந்துருச்சுன்னா அவன் எவ்வளோ பிரச்சனை, ஏன்னா உங்களால் உங்கள் குழந்தைகளை கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களால் இப்போ அவன் வந்து ஒரு அவனை ஒரு ஸ்டடி பண்ணிக்க முடியும். கடைசி வரைக்கும் குழந்தையை காப்பாற்றுற ஒரு அப்பா உலகத்தில் இல்லவே இல்லை. அப்படி ஒரு அப்பா கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அந்த பிள்ளையை கெடுத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதுக்கு உதாரணம் நிறைய இருக்கு. நிறைய லெஜெண்ட்ஸோட பிள்ளைங்க ஒண்ணுமே செய்ய முடியாம உட்காந்துக்கிட்டு இருக்கு. நான் சொல்றது என்ன அப்படின்னா, வாசிக்கிறது அப்படிங்கிறது என்னையை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையை டோட்டலாக மாற்றி அமைச்சதுன்னா வாசிப்பு தான், வேற எதுவுமே கிடையாது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த மேடையில் இருக்கவங்களும் சரி, இந்த மேடையில் இருக்கவங்களும் சரி, என்னை அழைச்சிட்டு வந்தவங்களும் சரி, இவங்க எல்லாருமே என்னை விட குவாலிஃபைடான ஆட்கள், என்னை விட நிறைய படித்த ஆட்கள், என்னை விட தகுதியான ஆட்கள். ஆனால் ஏன் என்னைய வந்து அவங்க கூட்டிகிட்டு வந்து இந்த மேடையில் பேச வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னு ஒன்று இருக்குல்ல, வேற ஒன்றுமே கிடையாது. என்னையை வாசிப்பு மாற்றின விதம் அப்படி. ஓகேங்களா? ரொம்ப சாதாரணமாக இப்போ ஆதிச்சநல்லூர்னு ஊர் சொன்னார்ல, அந்த ஊரில் முதல் முதல்ல தமிழில் தமிழ்நாட்டில் அகழாராய்ச்சி நடந்த இடம் ஆதிச்சநல்லூர்னு சொன்னார்ல, அந்த ஊரில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு பையன். ஓகேங்களா? வாசிப்புன்னு ஒன்று இல்லைன்னா இப்போ இவர் இங்கே பேசிக்கிட்டு இருந்திருப்பாரு, இதே டைம் நாங்கள் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்பேன், இதான் நடந்திருக்கும், இதுதான் ஒரு வேல்யூ. அந்த ஊரில் அந்த அகழ்வாராய்ச்சி பண்ண அதே ஜெர்மன் அறிஞர் வந்து தோண்டி எடுத்து தமிழ்நாட்டோட பாரம்பரியம் பெருமைகளை காட்டின ஊரில் சாதாரணமாக ஆடு மேய்ச்சிக்கிட்டு அந்த வெயிலில் சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு பையன் அங்கே கிடந்த பேப்பர்லாம் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். வாசிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்கத்தான் அந்த வாசிப்போட ருசி உங்க உங்களுக்கு தென்படும். அந்த வாசிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு உங்களால் நீங்கள் சென்றடையாத இடத்த பற்றி கனவுகளை காண முடியும். அந்த ருசி எப்போ தட்டுதோ உங்களுக்கு, நீங்கள் நினைக்கலாம் வாசிக்கிறது ஒரு வேலை மாதிரி நினைக்கலாம், வாசிக்கிறது ஒரு கடலை சாப்பிட்ற மாதிரி, வாசிக்கிறது ஒரு பாட்டு கேட்குற மாதிரி, வாசிக்கிறது ஒரு வாக்கிங் போகிற மாதிரி, வாசிக்கிறது நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு எங்காவது பண்ணணுமேன்னு தோணும்ல, அது மாதிரி ஒரு அனிச்சை செயலாக இருந்துச்சுன்னா உங்களை அறியாமலேயே உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நடக்கும். நீங்கள் வாசிக்க வாசிக்க நீங்கள் என்னத்தை வேணாலும் வாசிங்க, எதையாவது எடுத்து வாசிங்க. நீங்கள் வாசிக்கும் போது உங்களோட பேச்சு மாறும். உங்களோட கோவப்படும் போது கூட நீங்கள் சொல் பிரயோகம் இருக்குல்ல, மனைவியை திட்டினாலும் சரி, அண்ணனை திட்டினாலும் சரி, தம்பியை திட்டினாலும் சரி, அப்பாட்ட பேசினாலும் சரி, யார்கிட்ட வாக்குவாதம் பண்ணாலும் சரி, எப்படியாப்பட்ட வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம வாசிப்பு சொல்லிக் கொடுக்கும். நம்ம நம்ம வாழ்க்கையில யார்ட்டையும் சண்டை போடாமலும் இருக்க முடியாது. அண்ணனா இருந்தாலும் சரி, தம்பியா இருந்தாலும் சரி, மாமனா மச்சானா மனைவியா மகளா யாரா இருந்தாலும் சரி, நாம நம்மளோட ஆர்கியூமெண்ட் பண்ணி தான் ஆவோம். அது ஆர்கியூமெண்ட் சண்டையா மாறும். எப்ப சண்டையா மாறுது? நாம அவசியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அது சண்டையா மாறுது. ஏன் அவசியமற்ற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துறோம்? நமக்கு நம்ம மொழியில வேற வார்த்தைகளே தெரியாது. நம்ம அந்த ஊருக்குள்ளேயே வாழ்ந்து வாழ்ந்து அங்க என்ன வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவோமோ அதே வார்த்தையை பேசி பேசி சண்டை போடுவோம். அந்த சண்டை சாதாரண அன்பை கூட பயங்கரமா பிரிச்சிடும். ஒரு வார்த்தைக்காக பேசாம ஆயுசுக்கு இருக்கவங்களாம் இருக்காங்க. அப்போ ஒரு சண்டையை, ஒரு கோபத்தை, ஒரு நியாயத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு மொழி ரொம்ப முக்கியம். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க நம்ம மொழின்னா நம்ம ஊர்ல பேசிட்டு இருக்கதா மொழி நினைச்சிட்டு, நம்ம மொழி வந்து ஒரு மொழியை கத்துக்கிறது வந்து அந்த மொழியில் உள்ள அத்தனை வார்த்தைகளையும் கத்துக்கிறது வந்து உங்களை எவ்வளவுத்துக்கு உயரமா மாத்தும் அப்படிங்கிறது நீங்க வாசிக்க வாசிக்க தான் உங்களுக்கு புரியும். யோசிச்சு பாருங்களேன். இப்ப என்னோட படங்கள்ல நான் ஒரு நாலு படம் எடுத்திருக்கேன். இந்த நாலு படமுமே இத்தனை வருஷம் தமிழ் சினிமாவில் பேசாத கான்ட்ரவர்சியலான சிக்கலான படங்கள், ரொம்பவே சிக்கலான கதைகள். இந்த படங்கள்லாம் எடுக்கவே முடியாது, இந்த படங்கள்லாம் ரிலீஸ் பண்ணவே முடியாது, இந்த படம்லாம் எடுத்து யாரும் பார்க்க மாட்டாங்க, யாருக்கும் பிடிக்காதுன்னாங்க. இந்த கதைகளை எல்லாருக்கும் பிடித்தமான கதையாகவும் எல்லாத்துக்கும் பிடித்தமான திரைப்படமாகவும் மாற்ற எனக்கு சொல்லி கொடுத்தது என்னோட வாசிப்பு தான். ஓகேங்களா? அப்ப ஏன்னா அந்த கதைக்குள்ள கோவம் இருக்கு பயங்கரமா. இப்போ பரியேறும் பெருமாள் படத்தை வந்து நான் வந்து பயங்கரமா இங்க உள்ள சினிமா ஃபார்மட்ல, இங்க ஏற்கனவே நான் பார்த்த சினிமா மொழியில அடிச்சா ரத்தம் கலங்குண்டான்னு ஏதாவது பேசி எடுத்துக்க முடியும். மாமன்னன்ல கர்ணன்ல எல்லாத்தையும் எடுத்துக்க முடியும். என்கிட்ட மாட்டினது நான் கத்துக்கிட்ட வாசிப்பு இன்னொரு சக மனுஷன்கிட்ட பேசும் உரையாடலை எப்படி மாத்துவது, என்னை எதிர்க்க நினைக்கிற, என்னை கொலை செய்ய நினைக்கிற, என்னை ஒடுக்க நினைக்கிற, என்னை கண்ட்ரோல் பண்ண நினைக்கக்கூடிய மனுஷனையும் நான் மாத்தணும். என் வேலை அதுதான். என்னை நேசிக்கக்கூடிய ஆளால மாத்தணும் அவசியமே கிடையாது. என்னைய பிடிக்காம என்னை தெருவில் வராத, நீ ரோட்ல வராத, நீ மேல போகாத, நீ கீழே போகாதன்னு சொல்லக்கூடிய ஆளை நான் மாத்தணும். அந்த ஆளை நான் மாத்தணும்னா நான் எவ்வளவு வாசிக்கணும் யோசிச்சு பாருங்க. இப்போ நமக்கு பிடித்த ஆள்கிட்ட பேசும்போது நமக்கு வந்து ஒரு சாதாரண வார்த்தைகள் போதும். ஆனா நம்மளை வெறு வாழ்க்கை ஃபுல்லா தலைமுறை தலைமுறையா நம்மளை வெறுக்கக்கூடிய ஆட்களை நம்ம மாத்தணும்னா எவ்வளவு பேர் வாசிப்பு தேவை. அந்த அதை மைண்ட்ல வச்சு தான் ராத்திரி பகலமா நான் வாசிக்க ஆரம்பிச்சேன். யோசிச்சு பாருங்க. நான் வந்து ரெண்டாயிரத்தி நான் சென்னைக்கு ஓடி வந்ததுக்கப்புறம், சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இலக்கியம் இருக்குன்னு தெரியும், லிட்ரேச்சர்னு என்னன்னு தெரியும். சென்னை வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாவல் வாசிக்கிறேன், ஒயிட் நைட்ஸ், வெண்ணிற இரவுகள்னு ஒரு நாவல். அது ஒரு ரஷ்யன் லிட்ரேச்சர், தாஸ்தோவ்ஸ்கி எழுதின நாவல். அந்த நாவலை வாசிக்கும் போது சொன்னால் நம்ப மாட்டேங்க, எனக்கு ரஷ்யா கண்ணுக்கு தெரிஞ்சு. அப்போ தான் எனக்கு வேல்யூ புரிஞ்சிச்சு. நம்ம எல்லா இடத்துக்கும் போகணும்னு அவசியம் கிடையாது, எல்லா மக்களையும் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்த இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு புத்தகத்தின் வழியாக இந்த உலகத்தின் எல்லா பக்கமும் நம்மளால போயிட்டு வர முடியும் அப்படிங்கிறத புரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் தேடி தேடி பைத்தியம் மாதிரி வாசிக்க ஆரம்பிச்சேன். ஒரு சாதாரண ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த பையன் இன்னொரு ஆள்கிட்ட, ஏன்னா நான் வேலை பார்த்த இடத்துல, நான் ஆபீஸ் பாயா வேலை பார்த்த இடத்துல எல்லாம் படித்தவங்களா இருப்பாங்க. நான் மட்டும் அசிஸ்டன்ட் ஆஃபீஸ் பாயா இருக்கும்போது என் கூட வேலை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாருமே டாக்டர் படித்தவங்க அசிஸ்டன்டராக இருந்தாங்க, இன்ஜினியரிங் காலேஜ் படித்தவங்க அசிஸ்டன்டராக இருந்தாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் படித்தவங்க அசிஸ்டன்டராக இருந்தாங்க. அவங்க கூட நானும் அசிஸ்டன்டர். நான் எங்கேருந்து வந்திருக்கேன்? திருநெல்வேலியில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். அவங்க கூட எனக்கு இன்ட்ராக்ட் பண்ணவே தெரியல, அவங்க கூட எனக்கு பேச தெரியல. அவங்க எல்லா உலக சினிமாவையும் பார்த்துட்டு, எல்லா சினிமாவையும் பார்த்துட்டு, எல்லா இங்கிலீஷ் நாலேஜோட மொழியில் எல்லா நாலேஜோட அவங்க இருக்காங்க. ஆனால் அவங்ககிட்ட வாழ்க்கை இல்லை. புரியுதா உங்ககிட்ட? என்கிட்ட வாழ்க்கை இருந்துச்சு. நான் என்னோட சாதாரண மொழியில எங்க டைரக்டர்கிட்ட பேச ஆரம்பிச்சேன். எங்க ஊர்னா எப்படி தெரியுமா சார், டேய் தாமிரபரணி ஆறை பத்தி சொல்றா அப்படின்னா, தாமிரபரணி தொடங்கின புள்ளியிலிருந்து அது சென்றடைகிற வரையும் இடையில இருக்க இடையில இருக்கிறது மட்டும் தாமிரபரணி கிடையாது. அந்த கரையோரம் வாழக்கூடிய மக்களோட வாழ்க்கையை ஃபுல்லாக நான் சொன்னேன். இதுதான்டா கலை, இதுதான்டா சினிமா, இதை நீ எடுத்தா போதுன்னு சொன்னாங்க. அப்ப அதுக்கு நான் வாசிக்க ஆரம்பிச்சேன். ஓகேங்களா? அப்ப வாசிப்பு தான் என்னை வந்து என்னோட என்னோட தாழ்வு மனப்பான்மையை போக்கிச்சு.
இவங்க எல்லார்கிட்டையும் படிப்பு இருக்கு, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், அவங்கெல்லாம் வந்து நம்மளை விட குவாலிஃபைடான ஆட்கள் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, இவங்களை விட பெரிய குவாலிஃபைடான வாழ்க்கை என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத புரிய வச்சது வாசிப்பு. இன்னைக்கு அவங்க எல்லாம் நினைக்கிறாங்க, உன்னையால ஈஸியா கதை பண்ணிட முடியுது, உன்னையால ஈஸியா படம் பண்ணிட முடியுது, நீ என்ன படம் பண்ணாலும் மக்கள் பார்க்குறாங்க. ஏன்? ஏன்னா என்கிட்ட ஒரு நேர்மையான மக்களுக்கு சொல்லப்பட வேண்டிய ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையை நான் நேர்மையா பதிவு செய்யறேன். அந்த நேர்மையை எனக்கு கத்துக் கொடுத்ததே வாசிப்பு. ஓகேங்களா? அப்போ உங்களுக்குள்ள இருக்கிற கோபத்தை, உங்களுக்குள்ள இருக்கிற அன்பை, உங்களுக்குள்ள இருக்கிற பொறுமையை, உங்களுக்குள்ள இருக்கிற இயலாமைய, உங்களுக்குள்ள இருக்கிற பதட்டத்தை, கவலையை, இது எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கவிதையாவோ கதையாவோ சிறுகதையாவோ இல்லை ஒரு சொற்றொடராகவே மாத்தணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வாசிக்க ஆரம்பிக்கணும். நீங்க வாசிக்க ஆரம்பிச்சுன்னா நீங்க நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் உங்க குழந்தைகிட்ட பேசுற முறை மாறும். இன்னைக்கு உங்க குழந்தை தப்பு பண்ணுச்சுன்னா எப்படி பேசுவீங்க? ஆனா நீங்க வாசிக்க வாசிக்க உங்க குழந்தைகிட்ட பேசுற உடல் மொழி மாறும். நீங்க ஒரு குழந்தை ஒரு டென்த்து படிக்கிற பையன்கிட்ட நீங்க உங்க அப்பா எப்படி பேசுறோம், சின்ன டிஸ்டன்ஸ் இருக்கும். எப்படி வேணா டிஸ்டன்ஸ், அவன் என்ன பேசுறேன்னே உங்களுக்கு தெரியாது. அவன் ஒரு பெரிய தப்புன்ட்டு வந்திருப்பான், அதை உங்களுக்கு ஹேண்டில் பண்ணவே தெரியாது. நம்ம நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஒரு தப்பு அப்படின்னா அந்த தப்போட அடுத்தவங்களுக்கு ஏற்படக்கூடிய அவமானத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறோம். அந்த தப்புங்கிறது இயற்கையான ஒரு விஷயம். அது ஒன்று பண்ணிட்டான், அதை திருப்பி அவன் பண்ணக்கூடாது. திருப்பி பண்ணாதை விட நம்மக்கிட்ட அவன் ஷேர் பண்ணணும். நமக்குள்ள அப்பா பையனுக்குள்ள ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகணும். அப்போ என்ன பண்றது, எப்படி அவன்கிட்ட பேசுறது? நம்ம அப்பா நம்ம வீட்டில் நம்ம ஃப்ரெண்டு, நம்ம அப்பா வீட்டில் நம்ம நம்ம நமக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா என்னோட அப்பா தான், பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா என்னோட அம்மா தான் ஒரு பையன் ஒரு பொண்ணு சொல்லணும்னா நீங்கள் அவங்ககிட்ட பேசி பழகிருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பேசுவீங்க? டேய் சாப்பிட்டியான்னு எவ்வளோ நாள் கேட்பீங்க? நீ தூங்கிட்டியா? உனக்கு ஃபோன் வேணுமா? உனக்கு லேப்டாப் வேணுமா? அது கிடையாது. அவன் அவனோட உலகத்துக்குள்ளே போய், அவனோட அக உலகத்துக்குள்ளே போய், அவனோட வாழ்க்கைக்குள்ளே போய் அவனை ரசித்து நீங்கள் பேசுறதுக்கு வாசிப்பு முக்கியம். அவன் இன்னைக்கு கேட்பான், ஒரு சாதாரண கேள்வி கேட்பான். இன்னைக்கு ஒரு பொண்ணை பார்த்தம்மா, அல்லது ஒரு விளையாட்டு பார்த்தம்மா, அல்லது ஒரு இதே ஒன்று பார்த்தேன்னு அதிசயமா சொல்லுவான். அது உங்களுக்கு அதிசயமா தெரியாது. ஏன்னா நீங்க வாழ்க்கையில் ஏதோ எவ்வளோ வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்க. நம்ம நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டோம். நம்ம பையனோ பொண்ணோ சொல்றது நமக்கு பயங்கரமா தெரியாது. ஆனா தெரியணும், அவன் இந்த வயசுல இதை பார்த்துட்டான் அப்படிங்கிற உங்களுக்கு அதிசயமா தெரியணும். நம்ம நினைப்போம் ஆறு அதிக பிரசங்க நினைப்போம். ஒரு சின்ன பையன் நம்மளோட கேள்வி கேட்டாங்கன்னா வயசுக்கு மீறிய கேள்வின்னு கேட்போம். வயசுக்கு மீறி ஒரு பையன் ஒரு கேள்வி கேட்கிறான், ஒரு செயலை செய்யறான்னா அது அவனோட தப்பு கிடையாது, நம்மளோட தப்பு. நம்ம சுத்தி இருக்கிற சமூகம் அவனுக்கு அவசரமா கற்றுக் கொடுத்துருச்சு. இன்னைக்கு சோசியல் மீடியா, போன் இதெல்லாம் இருக்கிறதுனால எல்லா குழந்தைகளுமே எல்லாத்தையும் சீக்கிரமா கத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப என்ன அப்படின்னா அவனை நிப்பாட்டி பேசுறதுக்கு நமக்கு நிறைய வார்த்தைகள் தேவைப்படுது.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் வீட்டில் செல்ஃபில் புத்தகங்களை அடுக்கி வச்சிருக்கீங்க? பாட புத்தகத்தை நான் சொல்ல, இலக்கியங்களை, தமிழ் இலக்கியங்களை, ஆய்வு கட்டுரைகளை, நம்மளோட மொத்த புத்தகங்களை, லிட்ரேச்சர்ஸை நீங்கள் எத்தனை அடுக்கி வச்சிங்க? நீங்கள் வாசிங்க, வாசிக்காமல் போங்க. இந்த புத்தகம் நம்ம வீட்டில் ஏன் இருக்கிறத பையன் யோசிக்கணும். ஒரு நாள் அவன் எடுத்து பார்ப்பான், ஒரு நாள் முன் பின்னட்டை படிப்பான், ஒரு நாள் முன்னட்டை படிப்பான், ஒரு நாள் உள்ளே படிப்பான், ஒரு நாள் சைடில் படிப்பான். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மருந்து கொடுப்போம்ல குழந்தைங்களுக்கு, அது நாக்கில் அந்த ருசி தட்ட தட்ட தான் அவனுக்கு அந்த புத்தகத்தின் மேலே பெரிய ஈர்ப்பு வரும். ஒரு பையன் புத்தகம் வாசிச்சு பழகிட்டான்னு வச்சுக்கோங்களேன், எப்படியாவது அவன் வாழ்க்கையில எங்கேயாவது தன் தன்னோட குற்றத்தை உணர்ந்துருவான். அவன். அவன் ஒரு தப்பான வழியில போயிட்டு இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தப்பு பண்றான்னா அவனுக்குள்ள ஒரு கில்ட்டி வர ஆரம்பிக்கும், அவனுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி வர ஆரம்பிக்கும். நம்ம அப்பாவை ஏமாத்துறோம், நம்ம நண்பனை ஏமாத்துறோம், நம்ம சமூகத்தை ஏமாத்துறோம். இது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறது வாசிப்பு மட்டும்தான். தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க வாசிப்பை நீங்க வந்து நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு ஃபோன், டிவி, லேப்டாப் எல்லாமே வந்ததுனால புத்தகத்தை வாசிக்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. நீ புத்தகத்தை வாசிக்கிறது ஒரு தியானம் மாதிரி. நீங்க இதை வாசிக்க வாசிக்க உங்களோட மனம் மேம்படும். முக்கியமான விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாளை இன்னைக்கு நம்மளால நம்மளை மாற்றிக்க முடியுமா நமக்கு தெரியாது. ஏன்னா உங்க எல்லாத்துக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ஒரு என்ன சொல்றது, சம்பாதிக்கணும், நிறைய பொருளாதார நெருக்கடிகள். ஆனால் குழந்தைகளுக்கு அது இல்லை. இந்த குழந்தைகள் முன்னாடி நீங்கள் காட்டப்போகிற உலகம் இருக்குல்ல, நீங்கள் கஷ்டப்படுறத குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க, நீங்கள் கஷ்டப்படுறத குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க, அவங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் வெளியே பண்ணுறதெல்லாம் குழந்தைங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு குழந்தைங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் ஒரு ஆஃப் அன் அவர் நீங்கள் புத்தகத்தை வாசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்பாவோட ஹேபிட் புத்தகம் வாசிக்கிறது அப்படிங்கிறது அவன் மனசுல ஆழமாக பதியும். அப்பாவோட ஹேபிட் தம் அடிக்கிறது, அப்பாவோட ஹேபிட் போடணுன்றது, அப்பாவோட ஹேபிட் சரக்கு அடிக்கிறது இல்லாம, அப்பா எங்க அப்பா டெய்லி ஆஃப் அன் அவர் வாசிப்பாரு, எங்க அண்ணன் டெய்லி ஆஃப் அன் அவர் வாசிப்பான். அவன் புக்கில் அப்படி என்னதான் வாசிக்கிறான்னு தெரியாது அப்படின்னு ஒரு நாள் உங்க புக்கை எடுத்து அவன் பார்ப்பான். நீங்க வாசிக்கிற அந்த அந்த ஒத்த புத்தகம் அவனை மாற்ற ஆரம்பிக்கும். அப்போ நீங்க ஒவ்வொரு நாளும் டெய்லி ஒரு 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 மணி நேரம் யோசிச்சு பாருங்க. நீங்க படுக்கைக்கு போகும்போது ஒண்ணுமே ஆயிட போதில்லை, ஒரு பத்து பக்கம் வாசிக்கிறது, ஒரு பத்து பக்கம் வாசிங்க அப்படின்னா நீங்க உங்க வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளையே நீங்க வேற மாதிரி ஹேண்டில் பண்ண ஆரம்பிப்பீங்க. நம்ம வீட்டில் நடக்கிற பிரச்சனைகளை நம்ம எடுத்தெறிஞ்சு பேசாம எப்படி அதை சுமூகமா பேசுறது, அதை அவங்களோட மனசாட்சிக்குள்ள போய். இப்போ நான் வந்து ஒரு ஒரு ஒடுக்குதல், ஒரு விக்டிமா இருக்கக்கூடிய பையன், என்னோட கதைகள், என்னோட ஸ்கிரிப்ட் எல்லாமே ஒரு பாதிக்கப்பட்ட பையனோட வாக்கு மூலமாக தான் என்னோட கதைகள் இருக்கும். இப்போ வாக்கு மூலம் சொல்லும் போது என்ன ஆகும்னா எதிர்த்தரப்புக்கு வந்து அது பயங்கரமாக ஹர்ட் பண்ணும். அவன் வந்து புரிஞ்சிக்கவே மாட்டான், அவன் வந்து கோவப்படுவான், நான் பேசவே கூடாதுன்னு நினைப்பான். ஆனால் அவனை நான் பேச வைக்கணும்னா, அவன் என் பேச்சை கேட்கணும்னா நான் பிரத்யேகமான வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும்.
அவனே அதிசயிக்கிற மாதிரி, அவனே பொறாமைப்படுகிற மாதிரி, அவனே அவனை மறந்து கேட்கக்கூடிய வார்த்தைகளை கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த வேலையை நான் செய்யணும்னா தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட மொழியை, மொழி அறிவை, சிந்திக்கும் திறனை முதல்ல வாசிப்பு என்ன கொடுக்கும் உங்களுக்குன்னா உங்களுக்கு சிந்திக்கும் திறனை கொடுக்கும். ஒரு விஷயத்துக்கு நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறீங்க, என்ன சிந்திக்கிறீங்க அப்படிங்கிற கற்றுக் கொடுத்தும். அது உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் சொத்து சேர்க்குறீங்களோ புகழ் சேர்க்குறீங்களோ என்ன எனக்கு தெரியாது. எனக்கு தயவு செஞ்சு சிந்திக்கிற முறையை மாற்றி கொடுங்க. அவங்க சிந்திக்கிற முறை வந்துருச்சுன்னா அவன் எவ்வளோ பிரச்சனை, ஏன்னா உங்களால் உங்கள் குழந்தைகளை கடைசி வரைக்கும் காப்பாற்ற முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களால் இப்போ அவன் வந்து ஒரு அவனை ஒரு ஸ்டடி பண்ணிக்க முடியும். கடைசி வரைக்கும் குழந்தையை காப்பாற்றுற ஒரு அப்பா உலகத்தில் இல்லவே இல்லை. அப்படி ஒரு அப்பா கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அந்த பிள்ளையை கெடுத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அதுக்கு உதாரணம் நிறைய இருக்கு. நிறைய லெஜெண்ட்ஸோட பிள்ளைங்க ஒன்றுமே செய்ய முடியாமல் உட்காந்துட்டு இருக்கு. ஓகேங்க. நிறைய நிறைய நம்ம நம்ம புகழ்ந்து பாராட்டக்கூடிய லெஜெண்ட்ஸோட குழந்தைங்க நிறைய பேர் வளர்ந்து என்ன துறையில என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்துருக்காங்க. ஏன்னா அவன் கண்டுக்கவே இல்லை அவங்கள. பணம் இருக்கு, புகழ் இருக்கு, ஆனா அவனுக்குள்ள சிந்திக்கிற திறனே இல்லை, வாழ்க்கையும் அவன்கிட்ட இல்லை, போட்டியும் இல்லை, எதுவுமே அவன்கிட்ட இல்லை, எல்லாமே அவன் முன்னாடி இருக்கு. அப்போ அவன் எப்படி வாழ்வான்? பணத்தை வச்சு வாழ முடியாது, புகழை வச்சு வாழ முடியாது. ஒருத்தன் தனியா காட்டுல இருந்தா கூட அவன் மரத்தை பற்றி, நதியை பற்றி, கடலை பற்றி, கூழாங்கல்லை பற்றி எதையாவது ஒன்று சிந்திச்சாம்னா அவன் ஆயுசுக்கும் வாழ்ந்துடுவான். அப்ப நமக்கு மூலம் என்ன தேவைன்னா பணமோ புகழோ இல்லை, சிந்திக்கிற திறன். சிந்திக்கிற திறன் இருக்கும் பட்சத்தில் தான் நாம தனியா கைவிடப்பட்டா கூட, நமக்குன்னு யாருமே இல்லாம போனா கூட, ஏதாவது ஒரு இடத்துல நாம நம்மளை ரசிச்சாவது வாழ முடியும். நம்மளை ரசிச்சாவது ஒரு இடத்துல வாழ சந்தோஷமா வாழ முடியும். அதுக்கு வாசிப்பு ரொம்ப முக்கியம். அந்த சிந்திக்கிற திறன் தான் உனக்கு ஒருத்தன் மேல கிடையாது, உன்னை யாரும் உன்னை ஒடுக்க முடியாது, எல்லாரும் இங்க சமம், ஆண் பெண் சாதி மதம் எல்லாத்தையும் உடச்சி எறிஞ்சிட்டு நீ இன்னொரு சக மனுஷனை உனக்கு ஈக்குவலா நினைக்கணும் அப்படிங்கிற கத்துக் கொடுக்கறதே சிந்திக்கிற திறன் தான். அந்த சிந்தனை வந்துச்சுனாலே பாதி பிரச்சனை இல்லை, பாதி பிரச்சனை இல்லை. என்ன பண்ணுவோம் நம்ம நினைப்போம்னா, ஒடுக்குமுறை அப்படிங்கிறது சாதியில மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம இங்க இருக்கோம் அத்தனை பேருமே நம்ம எது நமக்கு நமக்கே தெரியாம நம்ம பொண்டாட்டியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்போம், ஒய்ஃபை கண்ட்ரோல் பண்ணுவோம், மகளை கண்ட்ரோல் பண்ணுவோம், தம்பியை கண்ட்ரோல் பண்ணுவோம். ஏதோ வகையில் நம்ம வந்து அவங்கள சேஃப்டி பண்றதா நினச்சிக்கிட்டு, அவங்களுக்காக நம்ம வழிகாட்டுறதா நினச்சிக்கிட்டு, அவங்களை மீறி அவங்களுக்கு நம்ம ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். யோசிச்சு பாருங்க, அவங்களோட சிந்திக்கும் திறனுக்குள்ள புகுந்து அவங்களோட சிந்திக்கும் திறனையும் நம்ம கம்மி பண்ணி நம்மளோட சிந்தனையின் அடிப்படையில் அவங்கள வாழ சொல்லி கொடுத்துட்டு இருப்போம். நீங்க தயவு செஞ்சு சொல்றேன், உங்க சிந்தனையின் அடிப்படையில் அவங்கள வாழ சொல்லி கொடுக்காதீங்க. அவனுக்கு சிந்திக்கும் திறனை சொல்லிக் கொடுங்க. ஓகேங்களா? அவன் சிந்திக்கும் திறனை சொல்லிக் கொடுக்கணும்னா அவனுக்கு வாசிப்பு ரொம்ப முக்கியம். நம்மள மாதிரியான எளிமையான மக்களுக்கு இங்க இருக்கிற அத்தனை பேருமே நிச்சயமா எளிமையான குடும்பத்திலிருந்து வந்தவங்களா தான் இருப்பீங்க. எனக்கு நல்லா தெரியுது. எல்லாரோட முகத்தை பார்க்கும்போது எல்லாம் எங்க அம்மா அப்பா எங்க அண்ணன் தம்பியா தான் தெரியுது. ஓகேங்களா? அதனால என்ன அப்படின்னா நமக்கு எதுவுமே கிடையாது. நமக்கு வந்து யோ ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம தாத்தா பாட்டி யாரும் எதுவும் வச்சுக்கல. நம்மகிட்ட இருக்கிறது நம்மளால ஈஸியாக வாங்க முடிஞ்சது புத்தகங்கள் தான். அதை ஏன் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பக்கத்து வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜை பார்த்து, பக்கத்து வீட்டில் இருக்க காரை பார்த்து, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த லக்ஸரியான பொருளை பார்த்து ஏங்கிறத நிப்பாட்டிட்டு ஏதாவது ஒரு வீட்டில் இவ்வளோ புக் வச்சிருக்காங்களேன்னு பார்த்து ஏன் எப்போ ஏங்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போந்தான் உங்களோட கல்ச்சர் மாறும். அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் புத்தகங்களை சேர்க்க ஆரம்பிக்கணும். தயவு செஞ்சு சொல்கிறேன், இது சும்மா ஒரு பேச்சுக்காக நான் சொல்ல, பச்சையாக நான் வாக்கு மூலமாகவே சொல்கிறேன். ஒரு சாதாரணமாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மூணு நேரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழ வழி இல்லை இல்லாமல் செத்து போயிடலாம்னு நினச்சிட்டு இருந்த ஒரு பையன், ஆடு வச்சுட்டு இருந்த பையன் இந்த இடத்துக்கு உங்கள் முன்னாடி இவ்வளோ பாராட்டும் புகழோடு வந்திருக்கேன்னா அதுக்கு ஒரே ரீசன் வாசிப்பு தான்.
சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும் முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடியிருக்கும் இடந்தேடிப் போனால் போனவனின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும் முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடியிருக்கும் இடந்தேடிப் போனால் போனவனின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும் முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடியிருக்கும் இடந்தேடிப் போனால் போனவனின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும் முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடியிருக்கும் இடந்தேடிப் போனால் போனவனின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும் முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவரின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவரின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவரின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவரின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவரின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவரின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவரின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும். சிறுபடையான் செல்லிடங் சேரின் உறுபடையான் ஊக்கம் அழிந்து விடும். முயூவ விளக்க உரை. சிறிய படை உடையவனுக்கு தக்கதாக உள்ள இடத்தில் பொருந்தி நின்றால் பெரிய படை உடையவன் தன் ஊக்கம் அழிவான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரிய படையே உடையவன் சிறிய படையே உடையவன் ஓடி இருக்கும் இடந்தேடிப் போனால் போனவரின் பெருமை அழியும். கலைஞர் விளக்க உரை. சிறிய படை என்றாலும் அது தனக்குரிய இடத்தில் இருந்து போரிட்டால் பெரிய படையே வென்றுவிட முடியும்.